அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட் ஹில்ஸ் சோழாவரத்தில் நாம் இருக்கின்றோம். சோழாவரம் மஸ்ஜிதே ரஹ்மானியா இங்கிருந்து மிக அருகில் தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, எம்டிசி பஸ்ஸு செல்கின்றது. ரெட் ஹில்ஸ் கார்னோடை என்பது மிகவும் வளர்ந்து கொண்டே உள்ள ஏரியா. இந்த ஆன் மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் 100 மீட்டர் தொலைவில் தனி வீடு விற்பனை. எதிரில் government higher secondary school, Solavaram police station மற்றும் கவர்மெண்ட் ஆஃபீஸ்கள் அதிகமாக உள்ள இடம். வாடிக்கையாளர்களே, இந்த தொடர்ந்து பஸ்ஸுகள் பாருங்கள். 547 இந்த பேருந்து செல்கின்றது. அடுத்தது 57F Broadway to Periyapalayam 57X வருகின்றது. இந்த ரோடு வந்து அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ரெட் ஹில்ஸ் சோழாவரத்தில் இந்த தனி வீட்டை காண உள்ளோம். இந்த பில்டிங்கின் விற்பனையாளர் மிஸ்டர் மணிகண்டனை சந்திக்க உள்ளோம். இதன் பற்றி முழு விவரங்களை கேட்கலாம். ஹலோ சார்,
ஹலோ சார்.
இந்த பில்டிங்கோட என்ன அகல் நீளம், என்ன ரேட்டு, கொஞ்சம் விவரமாக நம்ம வாடிக்கையாளருக்கு சொல்லுங்கள்.
சார், இடம் வந்து 1023 ஸ்கொயர் ஃபீட் சார். இடம் லேண்டோட area, land approval, building approval இருக்குது. பட்டு இடம் வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்கு. 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்கு. நல்ல ஸ்பேசேஜான ஹாலு, நல்லாயிருக்கும் சார். வந்து பார்த்தீங்கன்னா
மெயின் ரோட்டில் எவ்வளோ தூரத்தில் இந்த இடம்?
மெயின் ரோடு ஹால், நம்ம வீட்டு ஹால்லேருந்து பார்த்தா பஸ்ஸு போகிறதே தெரியும் சார்.
பஸ் ரூட்லேருந்து
நம்ம வீட்டு ஹால்லேருந்து உட்காந்து பார்த்தீங்கன்னா ஜிஎன்டி ரோடு ரொம்ப பக்கத்தில், ஒரு 100 மீட்ரு டிஸ்டன்ஸ் தான் இருக்கும் வச்சுக்கோங்க. அந்த ஒரு இதுதான். அப்படியே அப்படியே you turn camera turn பண்ணி காட்டுப்பா பஸ்ஸு போகிறதெல்லாம்.
போதும்.
30 ஃபீட் ஈஸ்ட் ஃபேஸிங் அது. 30 ஃபீட் ரோடு, நல்ல பெரிய ரோடு, 30 அடி ரோடு. இந்த லேஅவுட்லேயே 30 அடி ரோடு, இங்கே எங்கேயுமே 30 அடி ரோடு கிடையாது. இது மட்டும் தான் 30 அடி ரோடு. நல்லா தார் ரோடு. பேஸ்ட் ஹைட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி ஹைட்ல இருக்கு நல்லா. அப்படியே வீட்டுக்குள்ளே போவோமா?
வாங்க வாங்க, வீட்டுக்குள்ளே பார்க்கலாம்.
வாங்க வீட்டுக்குள்ளே போவோம். நல்லா க்ளோசிங் கேட்டு சார், நல்லா பக்காவாக பண்ணியிருக்கு. பக்கா சேஃப்டியில் இருக்கு க்ளோசிங் கேட்டு. ஃபுல்லாக டைல்ஸு. இது வந்து ஃப்ரெஞ்ச் விண்டோன்னு சொல்லுவாங்க. இதுவும் டீ குட்டு தான், ஃபுல் அண்ட் ஃபுல் டீ குட்டு. எல்லாமே டோர்லாம் டீ குட்டு தான். ஹாலில் ஃபால் சீலிங் நல்லா தரமாக பண்ணியிருக்கோம். இது கிச்சன் சார். இது நல்ல ஸ்பேசியஸான கிச்சனு. ஒரு 3-4 பேர் நின்று கூட சமைக்கலாம். எல்லாம் இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்கு பாருங்க. ஹால்லேயே நம்ம ஒரு காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்கோம். டாய்லெட்டும் நல்லா பெருசாக இருக்கு. ரெண்டாவது இது மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமும் ஃபால் சீலிங்லாம் பண்ணியிருக்கு நல்லா பக்காவா. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்கோம். இது நம்ம துணி வைக்கிறது கபோர்டுங்க. இதுவும் இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்கு. இது செகண்ட் பெட்ரூம்ங்க. இதுவும் நல்லா ஸ்பேஸ், நல்லா மாஸ்டர் பெட்ரூம் ஈக்குவலுக்கு நல்லா கொடுத்துருக்கு. இதுலேயும் ஒரு கபோர்டு வச்சிருக்கோம், இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்கு. இதுவும் கபோர்டு ஒர்க்லாம் இருக்கு. மேலே ஃபால் சீலிங், இன்டீரியருக்கும் ஃபால் சீலிங் இருக்கு. எல்லாம் பண்ணியிருக்கு. ஃபேனே போட வேண்டாங்க, காற்று அந்த மாதிரி சில்லாக நல்லா அழகாக சூப்பராக வரும் காற்று. நம்ம வீட்டு ஹால்ல இருந்து இதுதான் ஹாலு. இந்த இங்கிருந்து பாருங்க, அது போது பாருங்க லாரி, அதுதான் ஜிஎன்டி ரோடு. பஸ் போகிறது, ஜிஎன்டி ரோடு போகிறது எல்லாமே இங்கிருந்து தெரியுங்க. வணக்கம்.